Hi friends, good morning. இன்றைக்கி நம்ம ஒரு மினி விலாக் பார்க்கலாம். இப்போ நம்ம காலையில் எங்கே கிளம்பிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட ஊருக்கு தான் நாங்கள் கிளம்பிட்டுருக்கோம். பவந்திகாவுக்கு வந்து ஸ்கூல் டென் டேஸ் லீவ் விட்டுருக்காங்க. ஸோ அதனால் நாங்கள் ஊருக்கு கிளம்பியாச்சு. கிளாம்பாக்கம் தான் வந்து பஸ் ஏற வந்தோம். அப்பாவும் பொண்ணும் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டுருக்காங்க.
பஸ்ஸு கிளம்பிடுச்சு, நாங்கள் ஊருக்கு போகிறோம். பாய்.
யாருக்கெல்லாம் வெள்ளரிக்காய் பிடிக்கும்னு சொல்லுங்கள். பாப்பா லீவுக்கு ஊருக்கு வந்தோடனே எனக்கு என்னோடய சைல்டுஹுட் மெமரிஸ் தான் ஞாபகத்துக்கு வந்தது. ஏன்னா நம்மளும் வந்து ஸ்கூல்லாம் லீவ் விட்டோன்னே எதனா ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கு கிளம்பிடுவோம். ஆயா வீட்டுக்கு இல்லைன்னா அத்தை வீட்டுக்கு. நான் மோஸ்ட்லி எங்கள் அத்தை வீட்டுக்கு தான் போவேன். ஸோ நீங்களும் வந்து இந்த மாதிரி லீவ் டைமில் எங்கே போவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் விலாகில் மீட் பண்ணலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.